கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கான ஜூலை மாத பலன்கள் 2024ஆம் வருடம். இனிமையாகவும் சிறப்பாகவும் பேசும் ஆற்றல் கொண்டவர்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். இவர்களின் கால் பாதத்தில் மச்சம் அல்லது மரு இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் சரியான அபிப்பிராயம் கூறுபவர்கள் இவர்கள். அறிவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள் இவர்கள். கணிதம், வானசாஸ்திரம், ஜோதிடம், வங்கி தொழில், கமிஷன் ஏஜென்ட் போன்ற தொழில்கள் இவர்களுக்கு அமையும். இந்த கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடத்தின் ஜூலை மாதத்தில் நவகிரகங்கள் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகின்றன என்பதை பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் தெரிகிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. முதல்ல ஜூலை மாதத்தோட கிரக நிலைகளை பார்ப்போம். வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி, குரு, ராகு, கேது ஆகிய 4 கிரகங்களும் சென்ற மாதத்தில் எந்த வீட்டில் இருந்தார்களோ அதே வீட்டில்தான் இருக்கிறார்கள். இவர்களுடைய ஜென்ம ராசியில் கேது இருக்கிறார், 7ஆம் வீட்டில் ராகு, 6ஆம் வீட்டில் சனி, 9ஆம் வீட்டில் குரு என வருட கிரகங்கள் இருக்கிறார்கள். இதில் 6இல் சனி இருப்பதும் 9இல் குரு இருப்பதும் இவர்களுக்கு மிக மிக சாதகமான பலன்களை தரும் ஒரு அமைப்பு. மாதம் முழுவதும் செவ்வாய் குருவுடன் ராசிக்கு 9ஆம் வீடான ரிஷபத்தில் இருக்கிறார். சூரியன் மாதத்தின் முற்பகுதியில் 10ஆம் வீடான மிதுனத்திலும் மாத பிற்பகுதியில் லாபஸ்தானமான கடகத்திலும் இருப்பார். அவருடன் புதன், சுக்கிரன் ஆகிய 3 கிரகங்களும் சேர்ந்து இருக்கும். இவர்களுடைய ஜென்ம ராசியில் கேது இருக்கிறார். ஜூலை மாதம் 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 12ஆம் தேதி, 13ஆம் தேதி, 21ஆம் தேதி, 22ஆம் தேதி ஆகிய தேதிகளில் இவர்களுடைய ராசிநாதன் சந்திரனுக்கும் கேதுவுக்கும் ஒரு தொடர்பு ஏற்படும். இவர்களுக்கும் இவர்களுடைய தாயாருக்குமான உறவில் பாதிப்புகள் ஏற்படலாம். தாயாரின் ஆரோக்கியம் கெடலாம். இந்த தேதிகளில் புராதனமான கோயில்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். புண்ணிய நதிகள் என்று எதை நினைக்கிறார்களோ அந்த நதிகளில் நீராடி இறைவனை வணங்குவார்கள். இந்த தேதிகளில் இவர்கள் தான தர்மங்களை அதிகமாக செய்யும் வாய்ப்புகள் உள்ளது. ராசிக்கு 6ஆம் வீட்டில் சனி இருப்பது இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு அதிகபட்ச நன்மைகளை தரும் அமைப்பு. இவர்களுடைய நோய்கள் அனைத்தும் தீர்ந்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. வேலை இல்லாத கன்னிராசிக்காரர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கோ ப்ரமோஷன், சம்பள உயர்வு இவையெல்லாம் ஏற்படும்.
கடன் தொல்லையால் அவதிப்பட்ட கன்னிராசிக்காரர்களுக்கு சனி கும்பத்தில் பிரவேசித்த காலம் முதலே படிப்படியாக கடன்கள் அடைபடும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் குறையும். சனி ஜென்மராசிக்கு 3, 6, 11 ஆகிய 3 வீடுகளுக்கும் கோச்சார ரீதியாக வரும்பொழுது தீமைகளை குறைத்து நன்மைகளை அதிகப்படுத்துவார். அந்த வகையில் சனி 6ஆம் வீட்டில் இருப்பதால் அதிக நன்மைகளை தரப்போகிறார். ராசிக்கு 4 மற்றும் 7ஆம் வீடுகளுக்கு உரியவர் குரு. அவர் ராசிக்கு 3, 8 ஆகிய வீடுகளுக்குரிய செவ்வாயுடன் சேர்ந்து ராசிக்கு 9ஆம் இடமான பாகியஸ்தானத்தில் இருப்பதால் கன்னி ராசியில் பிறந்த ஆண்களின் வீரம், வீரியம் ஆகியவை எல்லாம் இந்த மாதத்தில் அதிகரிக்கும். இவர்கள் விவசாயிகளாக இருந்தால் அவர்களது வருமானமும் அதிகரிக்கும். பெண்களுக்கு திருமணம் சம்பந்தமான ஏற்பாடுகள் இந்த மாதத்தில் நடைபெறும். இந்த மாதத்தில் நீங்கள் வீண் பிடிவாதத்தை தவிர்க்க வேண்டும். ஆண்களுக்கு இரத்தம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. ராசிக்கு 7ஆம் வீட்டில் ராகு இருப்பது கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு சாதகமான பலன்களை தராது. கணவன் மனைவி உறவில் சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வியாபாரம் செய்பவர்களுக்கு மாற்று மதத்தினர் மூலம் லாபம் ஏற்படும். ராசிக்கு 11ஆம் வீடு லாபஸ்தானம் மற்றும் மூத்த சகோதரத்தை குறிக்கும் ஸ்தானம். ராசி அதிபதி ராசிக்கு 11ஆம் வீட்டில் இருப்பதால் இவர்கள் தொட்டது அனைத்தும் துலங்கும். புத்தகம், கமிஷன் ஏஜென்ட், வியாபாரம் மற்றும் ஆடிட்டர்கள் ஆகியவர்களுக்கு இது ஏற்றமான காலமாக இருக்கும். 9ஆம் வீடான திரிகோணஸ்தானத்திற்கு உரிய சுக்கிரனும் 10ஆம் வீடான கேந்திரஸ்தானத்திற்குரிய புதனும் சேர்ந்து லாபஸ்தானத்தில் இருப்பதால், இந்த இரண்டு கிரகங்களும் சேர்ந்து லாபஸ்தானத்தில் இருப்பதால் ஒரு ராஜயோகம் இவர்களுக்கு ஏற்படும். தொழிலில் ஒரு உயர்ந்த நிலை அடைவதற்கான வாய்ப்பு உருவாகும். அளவற்ற லாபம் கிடைக்கும். நிறைய பணத்தையும் புகழையும் சம்பாதிக்கப் போகிறார்கள். தான தர்மங்களுக்காக அதிகபட்ச பணத்தை இந்த காலத்தில் செலவழிப்பார்கள். மாத முற்பகுதியில் சூரியன் 10ஆம் வீட்டில் இருந்தாலும் மாத பிற்பகுதியில் சூரியன் ராசிக்கு 16ஆம் வீட்டுக்கு செல்லும் பொழுது அரசாங்கம் மூலம் மிகப்பெரிய வருவாய் இவர்களுக்கு கிடைக்கும். இவர்களுடைய தந்தையாரின் ஒத்துழைப்பு இந்த மாதம் அதிகமாக இருக்கும். இவர்களுக்கு இந்த மாதத்தில் தொட்டது அனைத்தும் துலங்கும். வெற்றி பெறுதல் என்பது இவர்களுக்கு இந்த மாதத்தில் மிக மிக சாதாரண விஷயமாக இருக்கும். இவர்களுடைய மூத்த சகோதரம் மூலம் மாபெரும் சாதனைகளை இவர்கள் நிகழ்த்தப் போகிறார்கள். இந்த மாதம் கன்னிராசிக்காரர்களுக்கு சாதகமான தசாபுத்திகள் நடைபெற்றால் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். நன்றி, வணக்கம்.